அமீரகத்தில் கடந்த 8 ஆண்டுகளுக்கு முன்பு வரலாறு காணாத அளவுக்கு மழை பெய்தது. அதேபோன்று அமீரகத்தில் இந்த ஆண்டு மார்ச் 9ஆம் தேதியன்று வரலாறு காணாத அளவுக்கு மழை பெய்து அமீரகத்தின் அனைத்து செயல்களையும் முடக்கி போட்டது. அமீரகத்தின் பல்வேறு பகுதிகளில் கடந்த நாள் கனமழை பெய்தது. இதனால் சாலை போக்குவரத்து முதல் விமான போக்குவரத்து வரை அனைத்து செயல்களும் முடங்கியது. கனமழை காரணமாக ஃபுடாஃபி மற்றும் ஷார்ஜா உள்ளிட்ட பூங்காக்கள், மலைக்கு செல்லும் சாலைகள், கடற்கரைகள் என அனைத்தும் மூடப்பட்டது. தனியார் துறையில் வேலை செய்யும் நபர்கள் வீட்டிலிருந்தே வேலை செய்ய அனுமதிக்க வேண்டும் என அமீரகத்தின் தொழிலாளர் அமைச்சகமும் பரிந்துரைத்தது. சரியாக 8 ஆண்டுகளுக்கு முன்பு அமீரகத்தில் என்ன நடந்தது என்பது இப்போது காலநிலை அடிப்படையில் மீண்டும் வருகிறது. 2016ஆம் ஆண்டு மார்ச் 9ஆம் தேதியன்று பலத்த காற்று மற்றும் ஆலங்கட்டி மழையுடன் கூடிய கனமழை நாட்டை தாக்கியது. கடந்த 24 மணி நேரத்தில் அல்ஜூப் வானிலை மையத்தில் மட்டும் 287.6 மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இது நாட்டிலே அதிக மழை மற்றும் காற்றின் வேகமாகும். அல்பாட்டின் விமான நிலைய பகுதிகளில் மணிக்கு 130 கிலோமீட்டர் வேகத்தில் காற்றும் வீசியது. அந்த கனமழை காரணமாக அட்னாக் அமைந்துள்ள ஷேக் கலிஃபா வளாகம் உட்பட பல அலுவலக கட்டிடங்கள் காலி செய்ய வேண்டிய நிலைமையும் ஏற்பட்டது. அல்மனே, ஷவுகா, அல் கலிஹா, ஜெய்ஸ் மற்றும் அல்கைல் பகுதிகள் நீரில் மூழ்கிய நிலையிலும் ராசல் கைமா பலத்த மழையால் நீரில் மூழ்கியது. அன்றைய தினம் மட்டும் 54 விபத்துக்கள் பதிவாகியுள்ளது. இதேவேளை அமீரகத்தில் இன்றும் கனமழை தொடரும் என கணிக்கப்பட்டுள்ளது. மேற்கு எமிரேட்டில் அதிக மழை இருக்கும் என்றும் அல்லையன் மற்றும் நகில் பகுதிகளில் ஆரஞ்சு எச்சரிக்கையும் மற்ற பகுதிகளில் மஞ்சள் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. அல்தப்ரா மற்றும் அல்லையனில் கனமழை மற்றும் காற்று வீசலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதேபோன்று 2024ஆம் ஆண்டு மார்ச் 9ஆம் தேதியன்று அமீரகத்தில் கனமழை பெய்தது. ஆனால் அதிகாரிகள் மார்ச் 8, மார்ச் 9, மார்ச் 10ஆம் தேதிகளில் அமீரகத்தில் கனமழை தாக்கும் என குடிமக்கள் மற்றும் குடியிருப்பாளர்களுக்கு முன்னெச்சரிக்கைகளையும் அறிவித்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் ஷார்ஜா மற்றும் அபுதாபி நகராட்சியானது கனமழையை சமாளிக்க தயார் நிலையிலும் இருந்தது. மார்ச் 9ஆம் தேதியன்று அதிகாலை முதலே பெய்யத் தொடங்கிய பலத்த காற்று மற்றும் இடி மின்னலுடன் கூடிய கனமழையால் விமானம் போக்குவரத்து, நீர் போக்குவரத்து சேவைகளும் பாதிக்கப்பட்டது. வாகன போக்குவரத்தும் குறைந்து பெரும்பாலான சாலைகளில் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டது.
பல சாலைகளில் விபத்துக்கள் நடந்தாலும் உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை. துபாய் சர்வதேச விமான நிலையத்தில் 13 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதாகவும் மேலும் பல விமானங்கள் அருகில் உள்ள விமான நிலையங்களுக்கும் திருப்பிவிடப்பட்டது. அபுதாபியில் காலையில் புறப்பட வேண்டிய விமானங்களும் தாமதமாகியது. ஷார்ஜாவில் ஷேக் முகமது பின் சயீத் சாலையில் வாகனங்கள் அனைத்தும் திருப்பிவிடப்பட்டது. ஷார்ஜாவில் ஷேக் முகமது பின் சயீத் சாலையில் வாகனங்கள் அனைத்தும் திருப்பிவிடப்பட்டது. ஷார்ஜா, அஜ்மான், ராசல் கைமா, ஃபுஜைரா மற்றும் அபுதாபி ஆகிய எமிரேட்டுகளிலும் கனமழை பெய்யத் தொடங்கியுள்ளது. அல்லைனில் தொடங்கிய கனமழையானது நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கும் பரவியது. சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடி போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டது. மழையை தொடர்ந்து அபுதாபி, ஷார்ஜா உள்ளிட்ட பூங்காக்கள் மற்றும் மலைக்கு செல்லும் சாலைகளும் மூடப்பட்டது. கடற்கரைகளும் மூடப்பட்டது. குளோபல் வில்லேஜில் பட்டாசு வெடிப்பதும் நிறுத்தி வைக்கப்பட்டது. அபுதாபியில் கோயிலுக்கு செல்வதற்கும் தடை விதிக்கப்பட்டது. விமான பயணிகள் அனைவரும் எச்சரிக்கையாக இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டது. தேவைப்பட்டால் தனியார் துறையினர் வீட்டிலிருந்து வேலை செய்யலாம் என அமைச்சகமும் அறிவுறுத்தியிருந்தது. ஞாயிற்றுக்கிழமை வரை இந்த கனமழை தொடரும் என வானிலை ஆய்வாளர்கள் எச்சரிக்கைகளையும் விடுத்திருந்தார்கள். அவசர தேவைகளை தவிர அனைவரும் வீட்டிலே இருக்க வேண்டும் என்று, பயணங்களை தவிர்க்க வேண்டும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். கனமழையை தொடர்ந்து ராசல் கைமாவில் சாலையொன்று நிலச்சரிவும் ஏற்பட்டது. ஆனாலும் அமீரக அதிகாரிகள் இந்த கனமழையை சமாளித்து மீண்டுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.